இருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் ஏற்றுமதிகளுடைய மீது வரி விதிக்கப்பட்டிருப்பது எமது பொருளாதாரத்தின் முக்கிய துறைகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது ஒரு சாதாரண வர்த்தக ஆழமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேசிய நெருக்கடியாகும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பினுடைய தன்னிச்சையான முடிவு காரணமாக நமது நாடு மாத்திரமல்ல முழு உலகமுமே இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக நமது நாடு கிட்டத்தட்ட மொத்த ஏற்றுமதியிலே இருபத்தி ரெண்டு சதவீதமான ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு செல்கிறது அதே போன்று தைத்த ஆடைகள் காமெண்ட்ஸ் ட்ரேடிலே கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு தசம் தொடக்க முப்பத்தி ஒம்பது தசம் வரையிலான மொத்த இலங்கையில் இருக்கின்ற காமெண்ட்ஸ் உற்பத்தியிலே கிட்டத்தட்ட நாற்பது விதமான உற்பத்தி பொருள் அமெரிக்காவுக்கு செல்கிறது இதுவரை இருந்த பதினொரு விதமான வரியை நாற்பத்தி நாலு சதமாக மாற்றியிருக்கின்ற இருக்கின்ற எந்த ஒரு வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று இது யாராக இருந்தாலும் ஆட்சியில் நமது நாட்டை ஒரு விடயம் எந்த வகையிலும் இதற்கு நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய ஆதரவு வழங்க முடியாது ஆகவே இன்று காலை இது தொடர்பிலே சகல கட்சிகளும் கையொப்பமிட்டு ஜனாதிபதிக்கு அவசரமாக ஒரு சர்வ கட்சி கூட்டி இது தொடர்பிலே அமெரிக்க அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி எனக்கு காணப்பட வேண்டும் என்று ஆலோசனை வழங்குகிறோம் இந்த நாட்டிலே இருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் ஏற்றுமதிகளுடைய மீது நாற்பத்தி நாலு வரி விதிக்கப்பட்டிருப்பது எமது பொருளாதாரத்தின் முக்கிய துறைகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது ஒரு ஒரு சாதாரண வர்த்தகட்சி கல்லில் ஆழமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேசிய நெருக்கடியாகும் இதற்கு நாங்கள் எல்லோரும் திட்டமிட்டு ஒன்று சேர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் நமது நாட்டிலே உற்பத்தி செய்யப்பட ஆடுகள் தேயிலை ரப்பர் இலப்பங்கட்டை உள்ளிட்ட முக்கிய ஏற்றுமதித்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே இதனூடாக வெளிநாட்டு நாணய வருவாயையும் பல லட்சம் இலங்கை தொழிலாளர்கள் மற்றும் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தையும் ஆபத்தில் ஆழ்த்தியிருக்கிறது ஆகவே இடையிலே ஆளும் கட்சி எதிர்க்கட்சி இருக்கின்ற இந்த வேறுபாடுகளும் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த சூழ்நிலையிலே இருந்து அந்த வரி விதக்கை நீக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு சென்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே போன்றும் இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஐஎம்எஃப் சமீபத்தில் மேற்கொண்ட ஒப்பந்தத்தாலும் மேலும் இது சிக்கலாகவும் தீவிரமாக மாறியிருக்கிறது ஆகவே இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் வெளிப்படை தன்மையோடு எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சினைகளை பேசி நமது நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்பதற்கு நாங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு சம்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அதேபோன்று அண்மையில் இடம்பெற்ற ஓலவல் டிசி ஓலவல் பரீட்சையிலே காத்தாங்குடி மத்திய கல்லூரியிலே இடம்பெற்ற பரீட்சை நிலையம் எண்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு மண்டப இலக்கம் ஒன்றிலே இடம்பெற்ற தமிழ் மொழியும் இலக்கியம் என்ற பாடத்திலே அந்த பாட பரீட்சை இடம்பெற்று கொண்டிருக்கின்ற போது அங்கிருந்த மேற்பு ஒரு மணி ஒன்னரை மணி நேரத்துக்கு முன்பதாகவே பரீட்சை பெரு நட எழுத எழுதவிடாமல் பலாத்காரமாக தடுத்து எல்லா பரீட்சையாளர் மாணவர்களிடமும் தன்னுடைய அந்த பரீட்சை வினாத்தாள்களை ஒன்றரை மணித்தியாலத்துக்கு முன்பே பெற்றது மிக பெரிய கவலையையும் வேதனையும் அந்த பெற்றோருக்கு அளித்திருக்கிறது இது தொடர்பிலே அந்த பாடசாலை அதிபர் கல்வி வலயம் வலயக்களி பணி பகுதி நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்டவர் இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறார் ஆகவே இந்த பெற்றோர்கள் தங்களுடைய கடமையாக வழங்கப்பட்ட அந்த நடவடிக்கையினூடாக மிக மோசமாக மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே அதற்காக இந்த இது சடுதியாக இவ்வாறு செய்தனூடாக மாணவர்கள் பாதிக்கப்பட்டு ஏனைய பாடங்களில் தங்களுடைய மன உளைச்சல் காரணமாக போதிய பெறுபவர்களை பெற முடியாமல் போயிருக்கிறது ஆகவே உடனடியாக இந்த மாணவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் அதே போன்று இந்த பரீட்சைக்கான உடனடியாக க கௌரவ பிரதம அமைச்சர் கல்வியர்கள அமைச்சர் அவர்கள் அவர் உடனடியாக இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த மாணவர்களுக்கு உரிய புள்ளிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் இந்த அநீதிக்கு எதிராக நீதியை தருவதில் நீங்கள் உங்களுடைய முழு பங்களிப்பையும் வழங்க வேண்டும் என்று உங்களுடைய கௌரவ பிரதமர்களுக்கும் அனுபவ வேண்டிக் கொள்கின்றேன் அதேபோன்று காத்தாங்குடி ஜாமியுல் அதர் பள்ளிவாசல் ஈஸ்ட் தாக்குதலின் பின்னால் மூடப்பட்டிருந்தது பின்னர் அந்த பள்ளிவாசலை திறப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டு அதற்காக வகு போர்ட் முஸ்லீம் கலாச்சார அமைச்சு பதினோரு பேர் கொண்ட நம்பிக்கையாகளை நியமித்து காத்தாங்குடி பிரதேச செயலாளரூடாக அந்த நியமனங்களும் வழங்கப்பட்டு அந்தி பள்ளிவாசல் திறக்கப்பட்டது ஆனால் மீண்டும் அது இப்பொழுது மூடப்பட்டிருக்க எவ்வித காரணமில்லாமல் மூடப்பட்டிருக்கிறது அண்மையில் கூட கிழக்கு மாகாண மட்டக்களவை பிரதி போலீஸ் மாதிபர் பிரதி போலீஸ் மாதிபர் காரியாளர்கள் இடம்பெற்ற கூட்டத்திலே கூட அதற்கான அனுமதியை தருவதாக சொல்லிவிட்டு அன்றும் அந்த அனுமதியை கொடுக்கவில்லை ஆகவே கௌரவ அமைச்சரவர்களே உரிய நடவடிக்கை எடுத்து நீங்கள் அந்த பள்ளிவாசல் மூடி கிடப்பதால் நிறைய அந்த பிரதேச மக்கள் அது எந்த சம்பந்தமில்லாத ஒரு பள்ளிவாசல் என்று பாதுகாப்பு அமைச்சு அடையாளம் கண்டு அதை மீண்டும் திறக்கும்படி உத்தரவு கொடுத்து அனுமதி கொடுத்து அதற்காக அரசாங்கத்தினூடாகவே பிரதேச செயலாளூடாகவே அம நம்பிக்கையாளர் நியமித்து நியமனம் கொடுத்ததன் பின்னர் மீண்டும் தொடர்ச்சியாக முடிவைத்திருப்பது ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சினை ஆகவே கௌரவ இங்கிருக்கின்ற பொறுப்பான போலீஸ் பாதுகா போலீஸ் பொறுப்பாக அமைச்சர் அவர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து அதை மீண்டும் துறப்பதற்கு நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் நாம் சொல்லி வைக்க விரும்புகின்றோம் அதேபோன்று அண்மையிலே இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை தன்னுடைய முகப்புத்திலே போட்டது என்பதற்காக ஒரு சகோதரர் என்கின்ற ஒரு மாணவர் கைது செய்யப்பட்டு பிடிஏ சட்டத்தின் கீழ் அவர் தடுத்து வைக்கப்பட்டு அவர் நேற்று விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அதை நாளுக்காக நான் நன்றி கூறுகின்றோம் இவ்வாறு ஒரு இவ்வாறான சம்பவங்களுக்கு மிக தன்னுடைய எதிர்காலத்தை இல்லாமல் செய்கின்ற செயல்களை விட்டுவிட்டு கடந்த காலங்களைப் போன்றும் இந்த அரசாங்கத்திலும் முஸ்லீம்கள் பல நெருக்கடிகளை எதிர்நோக்குவதற்கு இடமளிக்கக்கூடாது அதே போன்றும் இலங்கையில் வாழுகிற முஸ்லீம்கள் நாட்டு மக்கள் ஆக அவர்களை விடவும் முக்கியத்துவம் இங்கு வருகின்ற இஸ்ரேலிய சுற்றுப்பயணிகளுக்கு வழங்குகின்ற ஒரு நிலைமை மரபண் மது அப்படி நிலைமை இருக்கக்கூடாது ஆகவே எதிர்காலத்திலே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் சந்தேகம் இருந்தால் கைது செய்யப்பட்டு அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும் இந்த மாற்று கருத்தும் கிடையாது சாதாரண சட்டங்களில் அவர்களை நீங்கள் கைது செய்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டு